எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்திலே சிறப்பான ஆட்சி நடத்தி வருகின்ற எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு காலையில் எந்திரித்து இரவு முடிவதற்குள்ளாக எப்படியாவது ஒரு ஐந்தாறு பொய்களை சொல்வதென்று சத்தியம் செய்துவிட்டு இன்றைக்கு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழ்நாட்டிலே எங்கே ஒரு குற்ற சம்பவம் நடைபெற்றாலும் அதை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்பு படுத்த வேண்டும் என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். இதற்கு அவ்வப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் ஆட்சியின் சார்பிலும் அவருக்கு பதிலடி கொடுத்தாலும் கூட அவர் திருந்துவதாக இல்லை. தொடர்ந்து ஒரு பொய்யை பல முறை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்ற ஒரு நப்பாசையில் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியை பெரிய பூதாகாரமாக ஆக்கணும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது பிசுபிசுத்து போய்விட்டது. காரணம், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து கைது நடவடிக்கை மேற்கொண்டு எந்த ஒரு குற்றம் இந்த ஆட்சியிலே நடைபெற்றாலும் உடனடியாக அவர்கள் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாகும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பரங்கிமலை ரயில் நிலையத்திலே ஒரு மாணவியை ஓடும் ரயில் முன்னாலே அவனுடைய காதலன் தள்ளி அந்த பெண் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கை துரிதமாக நடத்தி நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு தூக்கு தண்டனை வழங்குகிற நிகழ்வு அங்கே நடைபெற்று அந்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, தளபதியுடைய ஆட்சி, குற்றங்கள் எங்கேனும் நடைபெறுமையானால் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பல்வேறு காலகட்டங்களில் நாங்களும் விளக்கியிருக்கிறோம். சட்டமன்றத்திலும் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்னாக இசிஆர் ரோடில் நடைபெற்ற ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புபடுத்தி எடப்பாடி அவர் ஒரு முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் இருந்தவர், நீண்ட நாட்களாக சட்டமன்றத்திலே இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவர் எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோடு பேச வேண்டும் என்பதை மறந்துவிட்டு மனசாட்சி அடகு வைத்துவிட்டு பொய் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடி போட்ட கார் திமுக கொடி போட்டு கொண்டு போனால் அது லைசன்ஸா குற்றம் செய்வதற்கென்று கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக கூட்டு வெளியே வந்துவிட்டது. அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஒரு நாலைந்து பேர். இப்பொழுது கூட காவல்துறையினுடைய துணை கமிஷனர் உங்களை எல்லாம் சந்தித்து பேட்டி அளித்திருக்கிறார். அந்த அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மெயின் அக்யூஸ்ட் சந்துரு அதிமுகவை சார்ந்தவர். அதிமுகவினுடைய அவருடைய கார் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் இரும்பலியூரில் இருக்கின்ற அதிமுகவினுடைய மிக நெருங்கிய உறவினர் மற்றும் அவரும் அதிமுகவை சார்ந்தவர். அதே போல இன்னொரு கார் கைது செய் கைப்பற்றியிருக்கிறார்கள், பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மகேந்திரா தார் என்கிற வாகனம். அது யாருக்கு சொந்தம்னா நீலகிரி மாவட்ட அதிமுக செயலாளர் அவருடைய சகோதரர் மகனுக்கு சொந்தமானது. அந்த காரை பயன்படுத்தியவர்கள் மொத்த பேரும் அவருடைய உறவினர்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள். ஆக அதிமுகவை சார்ந்தவர்கள் செய்கிற ஒவ்வொரு குற்றத்தையும் திமுக மீது எடப்பாடி பழனி பழனிசாமி போட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல்தான் அண்ணா நகருக்கு பக்கத்திலே ஒரு சிறுமி பாலியல் குற்றம் செய்யப்பட்ட நேரத்தில் இதே எடப்பாடி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார், திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. கடைசியில் பார்த்தால் அந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டவர் அதிமுக சார்ந்த வட்ட செயலாளர் சுதாகர். இப்படி தொடர்ந்து ஆ தமிழ்நாட்டில் இதுவரையில் குற்றங்கள் நடந்திருக்கிறது என்றால் அந்த குற்றங்களை புரிந்தவர்கள் பூரா அதிமுகவை சார்ந்தவர் தான். அந்த பட்டியலே என்னிடத்தில் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பாராமெடிக்கல் மாணவிக்கு பாலியல் கொடுத்து அதில் கைது செய்யப்பட்ட பிரமுகர் அதிமுகவை சார்ந்த விஜய் சிங் பால் போஸ்கோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ராமேஸ்வரத்தில் அதிமுக பிரமுகர் ராதாகிருஷ்ணன் என்பவருடைய மருமகன் ராஜேஷ் கண்ணன் பெண்கள் உடைய மாற்றி ட்ரெஸ்ஸை மாற்றி நிர்வாண படம் எடுத்தவர், அவரும் அதிமுகவை சேர்ந்தவர், கைது செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே சென்னைக்கு அடுத்தில் இருக்க தாம்பரத்தை அடுத்த படப்பை பகுதியை சார்ந்த குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பொன்னம்பலம் அவருக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு குடியிருந்த இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அந்த அந்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு திமுக அதிமுக நிர்வாகி பொன்னம்பலம் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணை தகாத முறையில் நடத்திட்டான்னு அங்கே இருக்கிற பெண்கள்லாம் கூடி தொடப்ப கட்டியாலே அடிச்சிருக்கிறாங்க அந்த அதிமுக பிரமுகர். இது ஊடகங்கள்லாம் வந்தது. அதே போல் சேலம் மேலச்சேரி சண்முகமூர்த்தி வீட்டை அபகரிக்கும் நோக்கத்தோடு அதிமுக ஜெயலலிதா பேரவை ஒன்றிய செயலாளர் ராஜா என்பவர் ரவுடித்து அடியாட்களை வைத்து உருட்டுக்கட்டை ஆயுதங்களோடு தாக்கி அட்டுழியம் செய்ததால் அந்த வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருக்கிற அதிமுகவை சார்ந்தவர். கடந்த மாதம் விருதுநகர் நரிக்குடி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சந்திரன் தலைமையிலான கும்பல் ஆயுதங்களுடன் சென்று கே சி பிரபாத் என்பவரை அவரது குடும்பத்திலும் வீடு புகுந்து தாக்கி ரவுடி செய்திருக்கிறார்கள். அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதிமுகவை சேர்ந்தவர். கடந்த மாதம் நெல்லை ராதாபுரத்தில் சிபு ஆண்டனி என்கிற ரியல் எஸ்டேட் அதிபரை தாக்கி அவருக்கு சொந்தமான அறுபது சென்ட் நிலத்தை எழுதி வாங்கி அபகரிக்க முயன்ற முடவன்குளத்தைச் சார்ந்த அதிமுக பிரமுகர், நான் பெயரோடு ஒவ்வொன்றையும் நான் பெயரோடு சொல்லியிருக்கிறேன். நான் சொல்வது தவறாக இருந்தால் எடப்பாடி அவர்கள் என் மீது வழக்கு போடலாம், இது இல்லை என்று இல்லை பொய் சொல்கிறார்கள் என்று திட்டவட்டமாக அவர்கள் சார்பாக மறுக்கலாம். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறால் ஆதாரத்தோடு தான் சொல்லி பழக்கம். அந்த வகையிலே சுப்பிரமணியம் என்பவர் அதிமுகவை சார்ந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற பெண் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரை ஹெல்மெட்டால் அடித்து கொலை செய்த வழக்கில் அதிமுக பிரமுகர் பிரபு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் சென்னை தியாகராய நகர் கண்ணம்மாப்பேட்டை பகுதியைச் சார்ந்த அதிமுக ஜெயலலிதா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் திருமுருகன் திருமுருகன் சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்க ஒரு மாணவியிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற என்றால் முகத்தில் ஆசிட் வீசி கொலை செய்து விடுவேன் சொல்லி அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு பூரா இந்த ஓராண்டு காலத்திலும் மட்டுமல்ல பலவர் இவர்கள் கடந்த அக்டோபர் மாதம் விழுப்புரத்திலே நகராட்சி ஊழியர் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு கோடிக்கு மேல் முறைகேடு செய்ததாக அதிமுக மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் வினோத் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் திருவாரூர் கேடிஆர் தெருவை சார்ந்த இருபத்தி ஏழாவது வட்ட அதிமுக செயலாளர் பாலாஜி தன் தந்தை மீதான போஸ்கோ வழக்கை வாபஸ் வாங்க வற்புறுத்தி மனைவியை துப்பாக்கி எடுத்து மிரட்டிவிடுவேன் என்று கைது செய்திருக்கிறார், சொந்த மனைவியே. இப்படி இன்னும் எத்தனையோ குற்றங்கள் இவங்களுடைய ஆட்சியில் நடந்திருக்கிறது.
இதையெல்லாம் மறந்துவிட்டு எதற்கெடுத்தாலும் திராவிடம். எங்களுக்கு இருக்கிற இப்போ சந்தேகமே, இன்னும் பதினைந்து மாத காலம் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி அடைந்து வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது மட்டுமல்ல, இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதி சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். இதை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு திமுகவை கொடியை பயன்படுத்துவது, திமுக என்று சொல்லி அதிமுகவினரே மாறு வேடத்திலும் மாறு வேடத்தில் வந்து புகுந்து ஊடுருவி இது போன்ற தீய செயல்களில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஆகவே நான் காவல்துறையை திமுகவுடைய அமைப்பு செயலாளர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன். இதை மிகுந்த, அது மட்டுமல்ல, இந்த ரெண்டு சம்பவங்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டு யார் யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறார்னு இப்போ பொத்தாம் பொதுவாக தான் வந்திருக்கிறது. இந்த இரண்டு பெரிய சம்பவங்கள், இந்த ரெண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிற இந்த கார்களுடைய விவரங்களை காவல்துறை டிசி இன்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் புலன் விசாரணை போய் கொண்டிருக்கிற காரணத்தினால் விளக்கமாக அவர் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார். நான் காவல்துறை கேட்டுக்கொள்வது, புலன் விசாரணையை விரைவில் முடித்து இந்த ரெண்டு கார் எந்தெந்த அதிமுக பிரமுகர்களுக்கு சொந்தமானது, அவர்களுக்கு என்ன தொடர்பு, ஏன் இப்படி அந்த இரவு நேரத்தில் அங்கே வந்து போனார்கள், இதையெல்லாம் ஒரு தனி டீம் போட்டு விசாரிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிற காவல்துறையும் கொஞ்சம் கண்காணிப்போடு இருக்க வேண்டும் என்பதை திமுக அமைப்புச் செயலாளர் முறையில் நான் கேட்டுக்கொள்ளவும் உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பத்திரிகையாளருடைய செல்போனை விசாரணை செய்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காவல்துறை தான் கேட்கணும், நானாக பறிமுதல் செய்தேன்.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தி போட்டு ஒளிபரப்பு செஞ்சதன் காரணமாக செல்போன்களை விசாரணை சம்மன் கொடுக்கப்பட்டு செல்போன்ல பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க.
அது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக செல்ஃபோனை வச்சு பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, செல்ஃபோனில் சில டீட்டெயில்ஸ் வரும். அது சைபர் ஒளிபரப்பு செய்ததற்காக போட்டார்களா அல்லது அதன் மூலமாக துப்பு துலங்குகிறதா என்ற நோக்கத்தோடு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களான்றதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கேட்டால் தெளிவாக சொல்லுவார்.
ஒளிபரப்பு செஞ்சதற்காக அது இல்ல, இந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டிலும் இன்வெஸ்டிகேஷனில் நாங்கள் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணையில் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணை நியாயமாகவும் நேர்மையாக நடக்க வேண்டும். அதற்குரிய எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு எடுத்திருக்கிறது. அவர் நீங்கள் சொல்கிற அந்த இன்சிடெண்ட் வந்து எதற்காக எடுத்தாருன்னா அதில் வந்து துப்பு இருக்கலாம்.
செல்ஃபோன் மூலமாக பல கிரைம்ஸ் டிடெக்ட் ஆகிருக்கு.
சார், பல செய்திகளை வந்து நம்ம ஒளிபரப்பு செய்யறோம், பல செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட செய்தியாளர்கள் ஒரு ப- பதினாலு, ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சம்மன் கொடுக்கப்பட்டு ஒரு நான்கு ஐந்து பேருடைய செல்போன் பறிமுதல் செஞ்சிருக்காங்க சிறப்பு புலனாய்வு பிரிவு.
அது அது அந்த நாலஞ்சு பேரை விசாரிக்கக்கூடிய நோக்கத்தை நிச்சயமாக காவல்துறை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன் விசாரிக்க மாட்டாங்க?
இல்ல, இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், அந்த இன்வெஸ்டிகேஷனில் நம்ம தலையிட முடியாது.
பத்திரிகை
சைபர் கிரைம் பிரான்ச்சில் பல்வேறு கோணங்களில் விசாரணை பண்ணுவாங்க. நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. காரணம் என்னென்னா, எப்படி இப்போ வந்து செல்ஃபோன்லேயே எல்லா விதமான டீட்டெயிலும் வருது. ஒரு செல்லை சீஸ் பண்ணாலே அதை வச்சு பல்வேறு குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வாங்கினார்கள் என்பதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கேட்டால் உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்டிஐ மூலமாகவே கேட்கலாம். டிஜிபி கேட்டு கேட்டு கேட்டால் கூட பதில் சொல்வார். அல்லது ஹோம் செக்ரட்டரி கேட்டால் கூட அது கூடிய விளக்கம் உங்களுக்கு தருவார்.
இந்த விவகாரத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தியை வெளிவிடாமல் முடக்குவதற்காக இந்த மாதிரி சிறப்பு குழு வந்து திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க
ஒன்று நீங்கள் மறந்துடக்கூடாது, இந்த வழக்கை is being monitored by the high court. High court வந்து மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் போட்டு இதில் வந்து யாரும் டேம்பர் பண்ண முடியாது, யாரும் தலையிட முடியாது. ஏன்னா சீரியஸாக இது வந்து ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணோம். யார் உள்ள மூக்க விட்டாலும் அவனுக்கு கோர்ட்டே தண்டனை கொடுக்குன்றது உங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லை.
சார்? அண்ணா, இங்க கானத்தூர் அந்த விவகாரத்துல நீங்க பல்வேறு காரணங்களை சொல்றீங்க. குறிப்பிட்டு அந்த கார் வந்து திமுக கொடி கட்டி தான் அந்த வந்து வீடியோ காட்சி நம்ம பார்க்கிறோம். இது எப்படி நம்ம மாத்தி மக்கள் மேல பழி சுமத்த முடியும்?
அது அதுதான் சொல்கிறேன், திமுக கொடியை கட்டிக்கிட்டு திட்டமிட்டு ஒரு சதி நடக்குதுங்கிறேன். அதாவது வந்து ஊடுருவி ஊடுருவி பண்ணுறதில்ல, கொரில்லா மூமெண்ட் மாதிரி திமுக ஆட்சியை ஒன்றும் பண்ண முடியல. எட் பாராளுமன்ற தேர்தலில் எட்டு முறை மோடி வந்தோம், ஒரே ஒரு தளபதி மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்து அவர் தவிடுபொடியாக்கி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். தொடர்ந்து திராவிட அவர் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கூடுகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை நாம் பார்த்ததே கிடையாது. போகிற மாணவிகள் எல்லாம் தளபதியை அப்பா அப்பான்னு கூப்பிட்ற ஒரு காட்சியை தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கி தான் நாம் பார்க்குறோம். ஆக இந்த செல்வாக்கை தாண்டி கொள்ள முடியாதவர்கள், தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் வஞ்சக நோக்கத்தோடு கெட்ட நோக்கத்தோடு எதையும் ஊடுருவி செய்யலான்னு பார்க்குறாங்க. அதையும் சந்திக்கிற திறனும் சக்தியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
இந்த விஷயத்துல நீங்க சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்யணும்னு சொல்றீங்க. மூணு தனிப்படை, நான்கு ஐந்து தனிப்படை போட்டிருக்காங்க, விசாரணை செய்யறாங்க. இப்படி இருந்தும் தமிழகத்துல ஒரு கார்ல பயணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில தானே இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு.
அச்சுறுத்தலே இல்லை. நீ ஒன்று புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு சென்னை மாநகரத்தில் இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் இரவு பத்து மணிக்கு மேலே ஹோட்டல்களே இருக்காது, உண்டா இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? ஆனால் தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் ரவுண்ட் the clock தூங்கா நகரமாக சென்னை இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு விடுதிகள் இருக்குதுன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
பாதுகாப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். பத்து மணிக்கே மூடிட்டு போகணும்னு சொல்கிற காலம் எடப்பாடி காலம். எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் திறந்து விட்டு சு சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம் என்பது இப்போ தான் பார்க்கக்கூடிய அளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன். முன்னெல்லாம் மதுரை தான் தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க, சென்னை மாநகரமே தூங்கா நகரமாக இருக்குது.
நீங்க வந்து இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு திரா திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கானத்தூர் அந்த விதத்துல ஒரு திமுக கொடி கட்டி ஒரு குற்றச்சாட்டு அப்படி இருக்கிறது. இப்படிப்பட்ட விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி நடந்திருக்கும் போது அதை கண்டிக்காம நான் இல்ல மற்ற இயக்கத்தை சேர்ந்தவர் சொல்றதுல இது எந்த ஒரு நியாயத்தை ஏற்படுத்தும்?
அதுதான் நாங்கள் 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 நான் ஏங்க நான் நாங்கள் செய்யலைங்க.
நாங்க இல்ல, மற்றவர்கள், மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள்.
இப்போ கொஞ்சம் இருங்க, செஞ்சவங்கள தானே சொல்ல முடியும். செய்யாத நாங்கள் போய் மா நாங்கள் செஞ்சோம் ஒத்துக்க முடியுமா? செய்யாத குற்றத்தை நாம் எப்படி செய்ய முடியும்? செஞ்சவன் இவன் தான், இவன் தான் அயோக்கிய. நான் பேரையை மறைக்கிற பேரோடு சொல்கிறோம், காரோடு சொல்கிறோம், அவருடைய ரிலேஷன்ஷிப் என்ன ஏடிஎம்கேன்னு சொல்கிறோம், இத்தனையும் சொல்கிறோமில்ல. அது மாதிரி திமுக மேலே யார் செஞ்சாங்கன்ற சொல்கிற தைரியம் இருந்தால் சொல்லட்டும். சொன்னால் விட்டு திமுகவில் வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், திமுக காரன் தப்பு பண்ணாலும் நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோதே கே கே நகரில் ஒரு பிரியாணி கடையில் ஒரு கட்சி இளைஞரணிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு நேராக எங்கள் தளபதியே போய் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை கட்சி விட்டு நீக்கினார். ஆக இன்றைக்கு வந்து எங்கள் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் யார் தப்பு செய்தாலும் அதை பற்றி கவலையே படுறதில்லை. நீங்கள் குறை சொல்ல கட்டம் கட்டி அடுத்த நாள் நீக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து திட்டமிட்டு இப்படி பொய் சொல்கிறது ஏன்? ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் காவல்துறை கையில் வைத்திருந்தவர், அவர் இப்படி குறிப்பிட்டு சொல்வது இதை விட பெரிய வேலை இருக்குது. இன்றைக்கி பட்ஜெட் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பற்றி எடப்பாடி வாய் திறப்பார்னா திறக்க மாட்டார். ஆனால் மைல்டாக சொல்லுவார். அப்படியே கண்டித்தா கூட மைல்டாக வலியுறுத்துகிறோம், எங்களை மாத்திரம் கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் என்று பேசுவார். அங்கே வரும்போது டோன் கொஞ்சம் கம்மியாக. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகம்! இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்குற மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்று. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளே தானே தமிழ்நாடு இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பா பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நொண்டி சாக்குகளை செய்து கொண்டிருப்பது, தவறான பிரச்சாரத்தை செய்வது எடப்பாடிக்கு அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி அவங்க கைது செய்யப்பட்டதனுடைய ஏன் இதை சொல்கிறேன்னா, இது கூட பெருசாக்க இருக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து இப்படியே பொய் சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த பொய் உண்மையாகிடும்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய முக அவருடைய முகவரி என்ன, யார் யாரோட தொடர்பு வைத்திருக்கார்கள் என்பதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
புதுக்கோட்டையில சமூக ஆர்வலர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். சென்னையில வெட்டி கொலை செய்யப்படுகிற சம்பவம் நடக்கிறது. இப்படி ஒன்றொன்னு அங்கெங்கும் அங்கேயும் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதாவது நட அதாவது வந்து குற்றங்களே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரேட்டு பாருங்கள், அவங்க ஆட்சியில் நடந்ததுக்கு இப்போ நான் பல முறை சொல்லிட்டோம். சம்பவங்களே அதாவது வந்து அப்போ நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறத பார்த்தா போலீஸ்க்கே வேலை இல்லை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மூடிடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. குற்றங்கள் நடக்கிறதுனால தான் போலீஸ் இருக்குது, அதுக்கு ஒரு டிஜிபி இருக்கிறாரு, ஐந்தாறு இலாக்கா இருக்குது, இதெல்லாம் வந்து இருக்குது. நடக்கலைன்னு நான் சொல்லலை. ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது இந்தியா பூரா நடக்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கும் அவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் இவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கிறோன்றது விவரமாக சொல்லிடுறோம்.
சார், இந்த பட்ஜெட்டை எப்படி சார் பாக்குறீங்க? வளர்ச்சி அடைந்த பாதையில இந்தியாவை கொண்டு போறதுக்கான பட்ஜெட் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. விவசாயிகளுக்கு.
யார் வளர்ச்சி அடைந்ததை பற்றியும் எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றி இல்லை. நாங்கள் வளர்ச்சி அடையவில்லை. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படும். நாங்கள் பரந்த உலகம் உலகம் பூரா வாழட்டோம், நாங்கள் அழியணும்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் அழிஞ்சிட்டோம், எங்களை அழிக்கிறாங்க. யார் வளர்ந்தா எங்களுக்குன்னா, யார் போனால் எங்களுக்குன்னா? நாங்கள் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், எங்கள் மிக மிக துன்புறுத்தப்படுகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் வாழ்கிற இந்த மக்களுக்கு உரிய மரியாதை இந்த ஒன்றிய அரசால் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்குது. யார் வளர்ச்சி அடைந்தால் எங்களுக்கு என்ன? நாங்கள் வளர்ச்சி அடையலையே, நாங்கள் தானே அதிகம் கொடுக்குறோம். அப்படி இருக்கிற போது ஏன் நாங்கள் பழி வாங்கப்படணும்? பீகாருக்கு விட நாங்கள் எந்த வகையில் குறைச்சிட்டோம் குறைஞ்சிட்டோம்? மற்ற மாநிலத்தை உத்தரப்பிரதேசத்தை விட நாங்கள் எந்த வகையில் குறைஞ்சிட்டோம்? ஏன் இந்த வஞ்சகம்? இதுக்கெல்லாம் தக்க பாடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கிடைக்கும்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணாமலை வந்து சொல்றாரு, என்கிட்ட வந்து அந்த லீக் ஆன எஃப்ஐஆர் என்கிட்ட இருக்கு, ஏன் பத்திரிகையாளர் போய் நீங்க வந்து விசாரணை கூப்பிடுறீங்க, என்ன கூப்பிடுங்கன்றாரு. அதே போல என்கிட்ட வந்து ஞானசேகர் பேசிய சிடிஆர் காப்பி கூட என்கிட்ட இருக்கு, என்ன ஏன் கூப்பிட மாட்டேன்னு அவர் கேட்கறாரு.
முதல்ல அவரை பிடிச்சி உள்ளே போடணும்.
அவர் எதிர்த்து
இல்லை இல்லை, அப்போ முதல்ல போலீஸ் அவரை பிடிச்சி உள்ளே போடணும். இது சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். ஒரு குற்றம் ஒரு விவகாரம் தெரிஞ்சதுன்னா ஃபஸ்ட்டு டியூட்டி முதல்ல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். The first person to be arrested is Mister Annamalai. இந்த போலீஸ் ஏன் செய்யல? அவரும் ஒரு ஐபிஎஸ்ன்றதுனால இவங்க சும்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும்னு சொல்கிற ஒரு ஆளை தூக்கி உள்ளே போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையாவது உள்ளே வச்சு கேட்கணும் இல்லையா? வந்து வரட்டும். அவர் வந்து அவர் சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லுவார். பெரியாரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னாரா உங்களுக்கெல்லாம்? இதுவரையில் சொல்லியிருக்காரா? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்துப்புட்டான்னு சொன்ன யோகியம் தானே அவர். அதே மாதிரி தான் அவர் சொல்கிற எல்லாமே இருக்கும். அதனால் அண்ணாமலைக்கு தெரிந்ததை நான் உங்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருந்தா, இருக்கிற உண்மையான போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருந்தா, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவருக்கு துப்பு கிடைச்சிருந்தா, அவருக்கு துப்பு இருந்தால் உடனடியாக அதை உரிய அதிகாரிகள் முதல்ல சொல்லியிருக்கணும். இவ்வளோ நாள் சப்ரஸ் பண்ணுறது பெரிய குற்றம்.
நான் ஒன்று கூட சொல்லுவேன், அவர் வந்து அக்யூஸ்டை ஹார்பர் பண்ணுற அளவுக்கு போகிறாரான்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. உண்மை கற்ற குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறாருன்னு சந்தேகம்லாம் வருது. ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் என்னங்க, முதல்ல தெரிஞ்ச உடனே உடனே போய் கொடுக்குறது தானேங்க. இவர் தெரிஞ்சே இன்னும் வச்சுட்டு இருக்காரு, சொல்ல சொல்லட்டும், சந்தியில் தூக்கி போடட்டும். இப்போ இப்போ எடப்பாடி சொன்ன உடனே எல்லாரும் பேரோட சொல்லட்டுமில்ல, அதே மாதிரி அண்ணாமலை சொன்னால் அதுக்கும் பதில் சொல்றதுக்கு அங்கே தயாராக இருக்கும். சாரி,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான்.